கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம்.
கத்திரிக்காய் கிலோ, உருளைக்கிழங்கு கிலோ, தக்காளி பழம் கிலோ.
அட சூடு எவ்வளோ சூடு கனவை இங்கே வேறுங்க. வந்த இடத்துல நண்பர்களை வந்து சந்திச்சோம். கெப்னா பாலா ரவல் பிட் டிடி உயிரோடு இருக்கு. இங்கே சந்தைக்கு வெளியிலேயே பாத்திர கடைகள் எல்லாம் இருக்குது. என்ன குட்டி இறால் என்ன எவ்வளோ இறால் கனவா இறால் எவ்வளோ வேற என்ன சூடா இது பெரிய ஆண்டு மீன் வேண்ட மட்டும் வரணும். உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா என்ன கதை இது? தேங்காய் என்ன விலை? தேங்காய்
கிலோ இது ஐநூறு, அது கிலோ முந்நூற்றி ஐம்பது.
ஆ கிலோ
நாலாயிரம் ஒரு கிலோ.
நாலாயிரமா? முறுக்க முறுக்க தட்டு படுப்பேனே. இல்லை தனி இறைச்சி ஐயாயிரம் ரூபா. பத்து ஒரேஞ்ச் முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. முதல் பத்து ஒரேஞ்சு இருநூற்றம்பது ரூபாய் கிளம்பித்தது. இப்போ ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நான் இன்றைக்கு நிற்கிறேன் கொக்குவில் கொக்குவில் பகுதியில், நம்ம குறிப்பாக கொக்குவில் மீன் மார்க்கெட்டுக்கு முன்னால் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து இந்த வீடியோவில் கொக்குவில் மீன் சந்தை வந்து எப்படி இருக்குது, மரக்கறி சந்தை எப்படி இருக்குது, இங்கே விலை நிலவரங்கள் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி தான் இந்த காணொலி வாயிலாக தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அன்றைக்கு நான் கிளிநொச்சி சந்தை வீடியோ வந்து போடக்கல அதில் ஒரு ஆள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், அண்ணா கொக்குவில் மீன் சந்தை பகுதியை வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதால் ஓகே நாங்களும் இந்த பகுதியை இன்றைக்கு ஒருக்கா பார்ப்போம். மற்றது பழங்களுடைய விலைகளும் வந்து என்ன விலைகளில் வந்து விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை வந்து அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு அப்படியே இதில் ரோட் போட போகிறாங்க கூட இருக்குது. இதில் எங்களுடைய நண்பர்கள் நிற்கிறோம். ஹாய், ஏ நீங்களும் வீடியோ எடுக்கிறீங்களா? இல்லை நீங்கள் சாப்பிட, நான் சாப்பிட்டேன். நண்பர்களுடைய அன்பு தொல்லை தாங்கலாகிற பி ஃபுல்லாக ஃபுல்லாக வேணாம்.
முட்டை வந்து முட்டை வேலை போடும் ஒரு கடியம் கடிக்கும் அப்படி.
ஓகே, வந்த இடத்துல நண்பர்களை வந்து சந்தித்தோம். கெப்னா பாலா ரவல் பிட் டிடி. ஓகே, அப்படி வலிக்கிறோம். பாய் பாய். ஓகே ஓகே, நண்பர்களை சந்தித்தோம். பிறகு கொக்குவில் மீன் சந்தை பகுதிக்கு முன்பாக இருக்கிற அந்த வீதி வந்து காப்பர் போட போகிறாங்க. ஆமாம், காப்பர் போட போகிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், வீதி போடுவதற்கான ஆயத்த வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் என்ன மாதிரி விலைகளில் வந்து மரக்கறிகள் மீன்கள் விற்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சந்தைக்கு முன்பகுதியே பேக்கரி ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. குவளையம் கேக் கடை. அது மட்டும் இல்லாமல் சந்தைக்கு வெளியிலேயே பாத்திர கடைகள் எல்லாம் இருக்குது. அதில் பாருங்கள், அதில் பேக்ஸ் பாத்திர கடைகள் எல்லாமே இருக்குது. ஆ முன்பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இதில் ஃபேன்சி கடை, பேக்குகள் எல்லாம் இருக்குது. சந்தைக்கு முன்னுக்கே நீங்கள் இதில் வாங்கி கொள்ள இயலும். வணக்கம்.
வணக்கம் தம்பி. இது புதுசாக திறந்தது, யாழ்ப்பாணத்துலேயும் கடை ஒன்று இருக்கு, வேலுமணி கடை.
ஓ ஆ என்ன கடை பேர்?
இது ஹரிசன், இது இது ஹரிசன்.
கடிசான் ஃபேன்சியா?
ஓ, கொஞ்சம் கேட்குற விலைக்கு மலிவாக மொத்தமாக கொடுக்கும்.
ரைட் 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 ரைட். மொத்தமாக சில்லறையாகவும் விற்கணும். அதில் பேக்குகள் இருக்குது, பெண்களுக்கான பேக், மற்றது இந்த கை வளையல்கள், ரிபனுகள், இதுகள் எல்லாம் இருக்குது.
கொஞ்சம் மலிவாக எடுக்கலாம். மொத்தமாக.
மலிவா எடுக்கலாம், மொத்தம் வந்துருங்க.
கவரிங்கள். Okay okay. இல்லை சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. சந்தைக்கு முன்பகுதியில் இருக்குது, அது வாங்கிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் உள்க போவோம். இன்றைக்கு வந்து என்ன விலையில விற்கிறாங்க மீன்கள் எல்லாமே என்று பார்ப்போம். கொக்குவில் சந்தை இங்க பாருங்க. வணக்கம் அண்ணா, இறால் என்ன விலை கிலோவா?
இறால் ரெண்டாயிரம் ரூபா.
கனவா என்ன எல்லாம் விலையா கிடக்கு? விலை மீன்
உடனே ஆயிரம்
ஆயிரம் ரூபா. விலை மீன் பரவாயில்லைன்றீங்க. பாறை எவ்வளோ பாறை?
ஆயிரம் ஆயிரம்.
இங்கே பாருங்க, இது உயிரோடு இருக்கு. இங்கே உயிரோடு இருக்குது. அண்ணா சூடு எவ்வளோ? சூடு நானூறுரூவா சூட.
கூட நானூறு,
இறால் என்ன குட்டி இறால் என்ன எவ்வளோ இறால்?
அரை கிலோ அறுநூறு,
அரை கிலோ அறநூறுவா. விலை மீன் எவ்வளோ உங்கள்கிட்ட? எவ்வளோ விலை மீன் உங்கள்கிட்ட?
இல்லை ஆயிரத்தி நூறு வேணும். ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூவா. ஒரு விலைகளுக்கு ஆயிரம், ஆயிரத்தி நூறு. பாருங்க, இந்த மீனை பாருங்களேன், வடிவான மீனை பாருங்க. ஐயா வணக்கம். எவ்வளோ ரெண்டு? எவ்வளோ ரெண்டு? ஆ அஞ்சூறுவா கிலோ. கனவா
கனவா ஆயிரத்தி நானூறு,
ஆயிரத்தி நானூறு. இறால் எவ்வளோ?
இறால் வந்து ஆயிரத்தி அறுநூறு,
ஆயிரத்தி அறநூறு. விலை மீன் எவ்வளோ உங்கள்கிட்ட?
மீன் ஆயிரத்தி இருநூறு,
ஆயிரத்தி இருநூறுவா. ஓகே. வேறு என்ன சூடா?
சூடா அஞ்சூறு,
அஞ்சூறு. பாறை மீன்
பாறை ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு. பாருங்க, இன்றைக்கு கொஞ்சம் விலையில தான் ஆயிரம், ஆயிரத்தி நானூறு. கனவா இறால் கொஞ்சம் விலையாக இருக்குது, மற்றபடி கொஞ்சம் பரவாயில்லை. இங்கே பாருங்க, இந்த மீன் உயிரோடு இருக்குது, பிடிச்சி கொண்டு இருக்குது. இப்போ தான் உயிரோட பிடிச்சி வந்துருக்கு. அப்படியே சந்தை எப்படி இருக்குன்னு பாருங்க. அம்மாக்கெல்லாம் வந்து வாங்கிக்கொண்டீங்கன்னா எவ்வளோ ரெண்டு உங்கள்கிட்ட? ரெண்டு எவ்வளோ? முந்நூறு கிலோ. இது பெரிய ரெண்டு ஆயிரம். பாரு, இந்த குட்டி குட்டியாக சின்ன சின்ன வச்சு வைக்கிறேன் மீன் மீன் வால் மீன். ஆனால் எவ்வளோ அவங்கள்ட்ட மீன்கள் விலையால்? விலையால் எவ்வளோ?
ஆ ஒரு கிலோ ஆயிரம் ரூபா.
ஒரு கிலோ ஆயிரம்.
கார மீன் கார மீன்
நீங்க எங்களை ஆறு கிலோ ஆயிரத்தி ரெண்டு.
ஆயிரத்தி இருநூறு. நண்டு நல்ல பெரிய நண்டுண்ணே. நண்டு எவ்வளோ?
நம்ம ஊர்ல ரெண்டாயிரத்தி இருநூறு போகுது.
ரெண்டாயிரத்தி இருநூறு. ஆ பெரிய நண்டுண்ணே. ரைட் ரைட். கனவா எவ்வளோ? கனவா ஆயிரத்தி அறநூறு ரெண்டாயிரம் அந்த விலைகள்லாம் போகுது இன்றைக்கு. அண்ணன் இதில் வச்ச மீனெல்லாம் பட்டுறார். என்ன சுறாவாக்குமா? சுறா வட்டியல் வெட்டுறார். வணக்கம்.
அண்ணா
அதே நாங்கள் மீன் வேண்ட மட்டும் வரணும், உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு என்ன கதை இது? இங்கே யாரை வந்து வேண்டுற நாங்கள்?
அம்மாவை பார்க்கக்கூடாது.
ஆ எவ்வளோ இது? திருக்க இது திருக்கு எவ்வளோ? ஆ ஆயிரம் ரூபா கிலோ திருக்க. குடக்கிலோ வெட்டிக்கிறாரு. நண்டு வெளியில சொல்லுங்க, வெளியில
ஐயா சொல்லையா போட்டி எடுக்கலாம்.
கிலோ ஆயிரம் ரூபா. நட்டோ ஏ நானூறு அஞ்சூறு ரூபா போகுது கிலோ. என்னது நீங்கள்? ஆ விட மீன் எவ்வளோ? விட மீன்
ஆயிரத்தி நானூறு
ஆயிரத்தி நானூறுரூவா. வேற
வேற ஆயிரத்தி இருநூறு
ஆயிரத்தி இருநூறு. இது என்ன மீன் இது குட்டி?
பாரு அரை கிலோ
எவ்வளோ அது? அரை கிலோ முந்நூறுரூவா. இறால் எவ்வளோ?
நாலு ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. அப்படி பிஸ்னஸ் அப்படி போகுது. எடுத்து போடுவேன் நான். அண்ணா எவ்வளோ உங்களோட இறால்? இறால் எவ்வளோ? இறாலை தான் எடுக்கிறேன். ஆ கிலோ நானூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி எண்ணூறுரூவா. பாருங்க மீனெல்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. திருக்க மீனை பாருங்க, திருக்க எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. கூட எவ்வளோ நண்டு?
ரெண்டு ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறுவா. பெரிய நண்டா தான் கிடக்குண்ணே. கனவா எவ்வளோ உங்களோட கனவா? ஆயிரத்தி நானூறு. என்ன இறால்? இறால் எவ்வளோ? ஆயிரத்தி எண்ணூறு. பரவாயில்ல. கயல் ஆயிரம் ரூபா கிலோ.
ஏழு ஆயிரம் ரூபா.
ஓகே. இவ்வளோ மீன்
ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு. ஓகே.
வேற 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 ஆயிரம் ரூபா.
வேறு எவ்வளோ? திருக்க எவ்வளோ? திருக்க
இதுக்கு கிலோ வாடகை எட்நூறுவா.
எண்ணூறுரூவா. ஆயிரம் எண்ணூறு ஒரு விலையில இருக்குது. சூட எவ்வளோ? சூட நானூறுரூவா. நானூறுரூவா. Right right. Okay, நாங்கள் அப்படியே மரக்கறி சந்தை பக்கத்துக்கு போவோம். மரக்கறிகளுடைய விலையும் கேட்போம். அப்படியே பக்கத்தில் இருக்குது இது மீன் சந்தை. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சந்தை இருக்குது. மரக்கறிகள் ஐயாட்ட விலைகள் என்ன விலை கேட்போம். ஐயா என்ன மாதிரி தேங்காய் என்ன விலை? தேங்காய்
நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது,
இருநூற்றி அறுபது ரூபாயா? முட்டை எவ்வளோ அவங்கள்ட்ட?
இது எழுபது ரூபாய் ஒரு முட்டை.
ஊர் முட்டை எழுபது ரூபாயா? Right right right.
அருணாக்கா வாங்க.
இப்போ இது இருநூற்றி எழுபது.
இது இது இருநூற்றி எழுபது, இருநூற்றி அறுபது
ஆ இது அறுபது, கொஞ்சம் சின்ன என்ன என்ன விலை?
எல்லா விலையிலையும் கிடக்கு.
எவ்வளோ கரண்ட் எவ்வளோ?
கரடு கிலோவுக்கு அறுநூறுவா, கத்திரிக்காய் கிலோவுக்கு எழுநூறுரூவா,
கிலோ அறநூறு. கத்திரிக்காய் கிலோ எழுநூறு. உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு கிலோவுக்கு இருநூறுவா,
இருநூறு. தக்காளி பழம்
தக்காளி பழம் கிலோவுக்கு நானூறுரூவா,
நானூறுரூவா. என்னென்ன விலையில சொல்லுங்க. பாவக்காய் என்ன விலை? பாவக்காய் கிலோ எழுநூறுவா.
பாவக்காய் கிலோவுக்கு எழுநூறு எழுநூறு, பச்சை மிளகாய் ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு.
பச்சை மிளகா வேண்டாம் என்ன விலை? ஆயிரத்தி ரூபா வெளியாக தான் கிடக்கு. என்ன
போதும் இல்லை. ஆ அம்மா நீங்கள் சொல்லுங்க பிள்ளை வாங்க.
நீங்கள் நீங்கள் ஜாகிரதையும் பாருங்க, ஜாகிரதையும் பாருங்க, ஜாகிரதையும் பாருங்க.
ஆ ஓ வியாபாரத்தையும் பார்க்கணும்னா இதுக்குல கீரை நூற்றி எண்பது, ஐம்பது, நூற்றி ஐம்பது.
ஆ கீரை நூற்றி எண்பது ரூபாயா? ஐம்பது. இது உங்களை இங்கே உங்களுடைய
ஏ வெங்காயம் கிலோ இது ஐநூறு, அது கிலோ முந்நூற்றி ஐம்பது,
ஆ ஆ சரி. பெரிய வெங்காயம் முந்நூற்றி ஐம்பது என்ன?
முந்நூற்றி ஐம்பது. இங்கே வாங்க.
கோவா
கோவா கிலோவுக்கு முந்நூறு.
கிலோவுக்கு முந்நூறு. இது ராசவல்லி என்ன எவ்வளோ?
இது ராசவள்ளி, ஊர் ராசவள்ளி எழுநூறு.
எவ்வளோ? எழுநூறுரூவா. போஞ்சி
போஞ்சி கிலோ நானூறு.
கிலோ நானூறுரூவா போஞ்சி. ஓகே, நன்றி. வேற என்ன இங்கே அடாக்க மரவள்ளிக்கிழங்கு கிலோ முந்நூறு.
என்னப்பா மரவள்ளி கிழங்கு கிலோ முந்நூறு.
பூசணிக்காய்
பூசணிக்காய் கிலோ இருநூறு.
கிலோ இருநூறு. ஐயா நல்ல சுறுசுறுப்பாக தான் காய்க்கிறீங்க.
நான் பெருமைப்பானால் தான் வாங்குறீங்களா? இந்த கிலோ நேரம் வேட்டை ஒரு பாட்டியை கேட்டு வாங்க.
சரி சரி ஓகே. இங்கே அலையும் பாருங்க, அம்மா அம்மம்மா எல்லாம் வச்சு விற்கிறா. லாக்கோட்டையெல்லாம் வச்சு விற்கிறோம்.
அஞ்சூறு ரூபா ஐயாயிரம் ரூபா அவனை கொண்டு மாத்திரம் பார்த்து நிற்கிற
ஹாய் பாருங்க, வெள்ளார அவளோட சின்ன சின்னதாக வச்சு பொருட்கள் எல்லாம் வச்சு விற்கிறேன்.
வாங்கிட்டா அந்த வெள்ளை ஐயாயிரம்.
முருங்கங்க எவ்வளோ முருங்கங்க?
நாலாயிரம்
ஆ நாலாயிரம் கிலோ.
நாலாயிரம் ஒரு கிலோ.
கிலோ நாலாயிரமா முருங்கங்க?
ஓ
முருங்கை தட்டுப்பாடு என்ன இல்லை என்ன முருங்கங்க சீசன் இல்லை பாருங்க. குட்டி குட்டிக்காக தான் வந்துருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு அடி ஒரு அடி கிட்ட தான் இருக்குது, ஒன்றரை அடியான் இருக்குது.
ஒன்றரை அடி, ஒன்றரை அடி. இல்லை காணும் கீரை கரட்டை லீக்ஸு கத்தரி பொஞ்சி பைத்தங்க நல்ல கவனம்.
எவ்வளோ பீட்ரூட்? என்ன எவ்வளோ பீட்ரூட்?
பீட்ரூட்டு கிலோ அஞ்சூறுரூவா.
கிலோ அஞ்சூறுரூவா. இது வெங்காயத்தாறு
வெங்காயத்தாள் கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறு. பைத்தங்க
பைத்தங்காய் கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
கால் கிலோ நூற்றி ஐம்பது, அறநூறுவா.
கிலோ அறநூறு.
பாவக்காய்
பாவக்காயம் அறநூறு.
Right right right. என்ன விலை நேற்று விட இன்றைக்கு விலையில குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா?
இல்லை இல்லை, கத்தரிக்காய் அறநூறு.
சியா கத்திரிக்காய் விலை கூடிச்ச?
முந்நூற்றி ஐம்பது. எவ்வளோ கணக்கு?
கத்திரிக்காய் விலை கூடிச்சு. கத்திரிக்காய் விலை கூடிச்ச கூட என்ன?
ஐம்பது கத்தரிக்காய்.
ஆ ரைட் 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 ரைட்.
ஓ ஹோல்சேல்
அப்படியே எங்கால இறைச்சி கடையும் இருக்குது. கோழி இறைச்சி, கோழி இறைச்சி கடை விக்கி ஃபார்ம். இங்கே ஆட்டிறைச்சி கடை இருக்குது. ஆட்டிறைச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆட்டிறைச்சி முள்ளோட நாலாயிரம் ரூபா. இங்கே ஆட்டிறைச்சி தனி இறைச்சி ஐயாயிரம் ரூபா, குடல் ரெண்டாயிரம் ரூபா. பாருங்க இடையில போட்டு. ஓகே, எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு அப்படியே மீன் வெட்டுற இடத்தையும் காட்டுறேன். இதுதான் மீன் வெட்டுற இடம் பின்னுக்கு. இதையும் பாருங்க. இதெல்லாம் மீன் வெட்டி நம்ம ஐயாக்கள் எல்லாம். ஐயா செத்துற அடிக்கிறார்.
நண்டு முடக்கணும்.
ஓகே ஓகே பார்த்துருப்பீங்க மீன், இறால், நண்டு என்ன விலை விற்கிது, மரக்கறியோட விலையை வந்து கேட்டிருப்பீங்க. ஓகே, அப்படியே நாங்கள் வெளியில் போவோம். வெளியில் போய் பழங்களுடைய விலையும் வந்து என்ன விலையில் விற்கணுன்றதையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஓகே, இப்போ வெளியில் வந்தாச்சு. வெளியில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சந்தைக்கு முன்பகுதியிலே விலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழக்கடை இருக்குது. பாருங்கள், ஒரேஞ்செல்லாம் நல்ல மலிவாக இப்போ விற்கிறாங்க. பத்து ஒரேஞ்ச் முந்நூறுரூவா. இங்கே பாருங்கள், பத்து ஒரேஞ்ச் முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. முதல் பத்து ஒரேஞ்சு இருநூற்றம்பது ரூபாய் கிளம்பித்தது, இப்போ பத்து ஒரேஞ்ச் பத்து ஒரேஞ்ச் முந்நூறுரூவா. வாழைப்பழம் எல்லா பழங்களும் வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஆனால் ஆப்பிள் என்ன விலை போகுது? ஆப்பிள்
கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபாயோ? என்ன உண்டா? இந்த சின்ன ஒரு பழமா? அப்படியா?
என்ன தானே இல்லை,
ஆடா, இந்த பெருசு
இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா. பாருங்க, ஒரு ஆப்பிள், இந்த ஆப்பிள் வந்து இருநூற்றம்பது ரூபா. இந்த சின்ன நண்டோடைய நூற்றி ஐம்பது ரூபா. ஒரேஞ்சு பத்து நூறுரூவா என்ன? பத்து முந்நூறுரூவா என்ன?
பத்து இருநூற்றி ஐம்பது ரூபா.
இது கொய்யாப்பழம்
கொய்யாக்கா முந்நூற்றி அறுபது ரூபா கிலோ.
கிலோ, எல்லாமே கிலோ தான், முந்நூற்றி அறுபது ரூபா. மாம்பழம்
மாம்பழம் கிலோ அறுநூற்றி ஐம்பது
கிலோ அறுநூறு. எல்லாம் கிலோ தானா?
ரூபா. கிலோ தான்.
ஆமாம். இது எவ்வளோ வரும் ஒரு மாம்பழம்?
இது கிலோ கணக்குண்ணா, கிலோ அறுநூற்றம்பது ரூபா.
ஆ, இதுவும் மாம்பழம் அறுநூறுவா, அறுநூற்றம்பது ரூபா. இது கொஞ்சம் பெரிய மாம்பழம், எல்லாருக்குமே தெரியும். இதில் பாருங்க, பப்பா பழம்
பப்பாவும் நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா கிலோ. Okay okay okay. எவ்வளோ மாதுளம்பழம் போகுது? அஞ்சூற்றம்பது ரூபா கிலோ. அப்படியே ஒரு பழமா?
ஒரு வளம் அஞ்சு
ஒரு பழம் அஞ்சூற்றம்பது ரூபா. ரெண்டு அளவு. எங்கேருந்து வர்றது பழம்?
ஸ்டைல்
ஆ ரைட். வாழைப்பழம் என்ன வருது? வாழைப்பழம்
எண்பது ரூபாய்.
எண்பது ரூபா கிலோ. கதலையும் இது ரெண்டு ஒரே விலானோ? ஒரே ஒரே விலை. ஓகே ஓகே. பாருங்கள், பழங்களுடைய விலைகள் இதுதான் இன்றைக்கு. இப்படித்தான் போகுது இன்றைக்கு. ஓகே, விலையெல்லாமே வந்து கேட்டிருப்பீங்க. காலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மது விலாக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட காணொலி வாயிலாக சந்திக்கலாம். ஓகே, பாய்.